ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குயிக்கா ஈஸியா ஒரு இட்லி சாம்பார் வைக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் துவரம் பருப்பும் ஐம்பது கிராம் பச்சை பருப்பும் கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் குக்கரில். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மூணு கத்திரிக்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் அரை ஸ்பூன். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், குழம்பு மிளகாய் தூள் இது. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணியிருக்கேன். இது அப்படியே கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிக்கட்டும். சாம்பார் கொதிக்குது, இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது அப்படியே சாம்பாரில் சேர்த்துக்கலாம். சுவையான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. டிஃபன் சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சுவையான டிஃபன் சாம்பார் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.